அம்மா அம்மா நீ எங்க அம்மா, ஒன்ன விட்டா எனக்காரு அம்மா. தேடி பார்த்தேனே காணோம் உன்ன, கண்ணாம்பூச்சிய வாணி வெல்ல. தாயே உயிர் பிரிந்தாயே, என்ன தனியே தவிக்க விட்டாயே. இன்று நீ பாடும் பாட்டுக்கு நான் தூங்க வேணும், நான் பாடும் பாட்டுக்கு தாயே நீ உன் கண்கள் திறந்தாலே போதும். அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்ன விட்டா எனக்காரு அம்மா. நான் தூங்கும் முன்னே நீ தூங்கி போனாய் தாயே, என் மேல் உனக்கென்ன கோபம்? கண்ணான கண்ணே என் தெய்வ பெண்ணே, கண்ணில் தூசி நீ ஊத வேண்டும். ஐயோ ஏன் இந்த சாபம், எல்லாம் என்றோ நான் செய்த பாவம். பகலும் இரவாகி பயமானதே அம்மா, விளக்குன் துணையின்றி இருளானதே. உயிரின் ஒரு பாதி பறி போனதே அம்மா, தனிமை நிலையானதே. அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்ன விட்டா எனக்காரு அம்மா.
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே. என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தான் நீ வேறில்லை. முகமில்லைத்தாள் அதில் முத்தத்தால் ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே. இதழெச்சில் நீர் எனும் தீர்த்தத்தால் அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ.
முன்னறி தெய்வம்.
இந்த நிமிடம் நீயும் வளர்ந்து என்னை தாங்க ஏங்கினேன். அடுத்த கணமே குழந்தையாக என்றும் இருக்க வேண்டினேன். தோளில் ஆடும் சேலை தொட்டில்தான் பாதி வேளை. சுவர் மீது கிறுக்கிடும் போது ரவிவர்மன் நீ இசையாக பல பல ஓசை செய்திடும் ராவணன் நீடில்லா என் மகன்.
மீனாட்சி.
என்னை தள்ளும் முன் குழி கண்ணத்தில் என் சொர்க்கத்தை நான் கண்டேன் கண்ணே. என்னை கிள்ளும் முன் விரல் மெத்தைக்குள் என் மொத்தத்தை நான் தந்தேன் கண்ணே.
சின்ன வயசுலேருந்தே அம்மாவுடைய நான் தீவிரமான ரசிகர். அவங்களுடைய நடிப்பு, அவங்களுடைய இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு கோபமான மனநிலையில் நான் இருந்தாலும் அவங்களுடைய பாட்டு படத்தை பார்த்தா எனக்கு டென்ஷன் குறையும். ரொம்ப அவங்க மேலே அன்பாக இருப்பேன். அவங்கள வந்து இதனால வரைக்கும் ஒரு தடவை கூட நேரடியாக பார்க்கணும்னு நினச்சி என்னால் பார்க்க முடியல. சரி, இப்போயாவது அவங்கள வந்து பார்த்தங்கிற ஒரு திருப்தி எனக்கு இருக்குது. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும்.
எனக்கு எங்கள் அம்மா எப்படி பெற்றாங்களோ அந்த மாதிரி என் கூட பிறந்த அம்மா மாதிரி அவங்க.
உங்களுடைய இறப்பு எவ்வளோ
எங்களுக்கு ரொம்ப வலி தான், சொல்ல முடியாது அவ்வளோ வலி. அப்படிக்கிறோம் நாங்கள். ஆனால் நல்லா மக்களுக்கும் நல்லா சேவை பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க.
இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட பேசியிருக்கீங்களா முன்ன பின்ன?
நான் பேசினேன், அவங்க எங்களுக்கு சொந்தக்காரர் தான் ஆகப்படுதுன்னு சொன்னாங்க எங்கள் அம்மாங்க. அதுக்கோசரம் தான் அம்மா வந்து நான் பார்க்குறேன். அம்மா வந்து பார்த்துட்டு போனேன். என் மனசு என் மனசு உறுத்தின்னு இருந்துச்சு, அம்மா போய் பாரு அப்படின்னு. அதுதான் வந்து அம்மாவை பார்க்குறேன் நான்.
எவ்வளோ எமோஷனலாக இருக்குது?
ரொம்ப ரொம்ப.
இன்னைக்கு வந்து சரோஜா தேவி மேடம் இறந்தது நம்மளுக்கெல்லாம் ரொம்ப துக்கமாக இருக்குது. அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய கம்பேஷனட் ஹார்ட், ஜென்ராசிட்டி இதெல்லாம் நம்ம க்ளூனி கான்வென்ட் ஸ்கூல் ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு ரொம்ப இருந்தது. அவங்க ஒரு நடிகையாக இருந்து இவ்வளோ பாப்புலர் நடிகை, but very simple way she used to come approach our children. ஸ்கூலுக்கு வந்து அப்போது சிஸ்டர் ஜெரல்டின்ட்டு பிரின்சிபல், ம சிஸ்டர் பேசில் இருந்தாங்க. இவங்க அண்டரில் வந்துட்டு சரோஜா தேவி மேடம் ஸ்கூலுக்கு வந்துட்டு பசங்களுக்காக நான் என்ன செய்ய முடியும், வ- வளர்ச்சிக்காக என்ன செய்யலான்னு சொல்லி அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணி, நம்ம பிரின்சிபல்ஸ் தென் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு ஸ்கூலுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணுற எஜுகேஷன் பர்பஸுக்குன்னுட்டு special needs, children with special needs, அந்த பசங்களுக்கு அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஒரு சின்ன விதத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் க்ளூனி கான்வென்ட்டு. பட் இன்னைக்கு வளர்ச்சியாகி அது நிறைய ரூம்ஸுங்க இருக்குது, நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த வளர்ச்சிக்கு க்ளூனி கான்வென்ட்டு நம்ம சொல்லணும் கிரேட்டுன்னுட்டு. பட் மேடமுடைய கான்ட்ரிபியூஷன் அதில் she has sown a seed and today it has definitely grown into a big tree.
As a ஒர்க்கராக யாரையுமே இது பண்ண மாட்டாங்க. எல்லாருமே வந்து அவங்களோட வீட்டு ஆள் மாதிரி தான். ஒன்ஸ் வீட்டில் ஒர்க் யாருமே வேலைக்கு ஜாயின் ஆகிட்டாலே அவங்களோட சொந்த ஆளுங்களை மாதிரி தான் பார்த்துப்பாங்க. எப்போவுமே அவங்க அம்மா வந்து சாப்பிடும்போது எல்லாருக்கும் நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கண்டிப்பாக அவங்க கேட்டே கேட்பாங்க எவ்ரி டைம் அவங்க சாப்பிடும்போது. அது ஒரு நல்ல ஒரு பண்பு அம்மாவோடது. அதிர்ச்சியாக இருக்குது இது. சம்டைம்ஸ் அப்படியே அழுவ வரும் அம்மாவை நினச்சாவே. அவங்க இப்போ இல்லைன்றது நம்ம ஏற்றுக்கவே முடியல. அந்த மாதிரி நல்லா தான் இருந்தாங்க. ஆக்சுவலி அம்மா காலையில் ரொட்டீன் ஒர்க் அவங்க ஆஸ் it is குளிச்சுட்டு அந்த நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு மறுபடியும் டிஃபன் எடுத்துகிட்டு சாமி கும்பிட்டுட்டு டிவி ஆன் பண்ணாங்க. கொஞ்ச நேரம் விட்டு அன்கான்சியஸ் ஆகிட்டாங்க. சடனாக நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட் அவேன்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையே கேட்க முடியல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்.
எழுவாய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சி இருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் உம்மோகத்தை சொல்லுதையா, ஆடும் ஆடும் வெறும் வாய மெல்லுதையா, காத்தோட உன் வாசம், காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு உறுதையா. சால் சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் குரு ஓட்டு கொல்லையா. கல்லாக நின்னாயோ காலோக நின்னாயோ, கண்ணே நீ திரும்பி வரணும் வீட்டுக்கு. மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா நீ பெருமை சாதி சனத்துக்கு. தலச்சம் புள்ளை இல்லாம சரிஞ்சதத்தனாட்சி நீயே எங்க ராசாவா களத்துக்கு. தாயோட பாரோ மாசம் பத்தையா, தாங்காம நீயும் போனா தப்பையா. எழுவாய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சேருப்பு கொத்துதையா. அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. வாழேந்தி வந்தாலும் வாழாம செத்தாலும் கம்பீரம் குறைஞ்சிடாத நெருப்பு நீ. ஐயோன்னு போனாலும் ஆகாசம் போனாலும் தண்ணீர குளத்தில் சேர்க்கும் வரப்பனே. உழைக்க எண்டுறாள உதச்சு தள்ளுற ஊர கைய கால வெட்டி கருப்பு நீ காட்டேரி ஒன்ன கண்டா ஓடாதோ, காப்பாத்த தெய்வம் வந்து சேராதோ. எள்ளுவய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா. ஆடும் மாடும் வெறும் வாய மெல்லுதையா. காத்தோட உன் வாசம் காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு உறுதையா. சால் சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் குரு போட்டு கொல்லையா. எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா. ஆடும் மாடும் வெறும் வாய மெல்லுதையா. காத்தோட உன் வாசம் காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு உறுதையா. சால் சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் குரு போட்டு கொல்லையா.
கல்லாக நின்னாயோ காலோக நின்னாயோ, கண்ணே நீ திரும்பி வரணும் வீட்டுக்கு. மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா.